பளபளவென பொழுது விடியும் போது ராஜாவின் கார் காரைக்காலை தாண்டி திருமலை ராயன் பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த பக்கம் தானே சுந்தரேசன் ஊர் பெயர் சொன்னான். ஆ, நிரவி. காரை நிறுத்தி எதிரில் வந்த பைக்காரரிடம் கேட்டான். நிரவின்னு இங்கே ஒரு ஊர், அதோ ரைட்ல ரோடு போகுது பாருங்க, அது வழியா போனா நிரவிதான் என்று சொல்லி பைக்காரர் வேகம் எடுக்க காரை வலப்பக்கமாக திருப்பினான் ராஜா. வளைந்து நெளிந்து சென்ற சாலை வழியே காரை செலுத்தினான். பாதை முடியும் இடத்தில் சட்டென ஊர் தென்பட்டது. பருந்து கிளை பரப்பி ஆலமரத்தை சுற்றி கடைகள், தேநீர் கடை, முடி திருத்தகம், பெட்டிக்கடை என மிக சிலரே நடமாடிக்கொண்டிருந்தனர். ஊர் இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. தேநீர் கடையில் தேநீர் வாங்கி வாசலில் இருந்த பலகையில் உட்கார்ந்தான். சூடாக தொண்டையில் இறங்கிய தேநீர் இதமாக கொஞ்சம் தெம்பாக இருந்தது. வேற எதுவும் வேணுமா சார்? சூடா இட்லி இருக்கு, பரோட்டா இருக்கு. ரொம்ப தொலைவுல இருந்து வர்ற மாதிரி களைப்பா இருக்கீங்க. டீ ஆற்றியபடி கடைக்காரர் கேட்டார். வேண்டாம், டீ போதும் என்று காசை கொடுத்து விட்டு கேட்டான். இங்கே பஞ்சாபகேஷ ஐயர்னு. கடைக்காரர் டீ ஆற்றுவதை நிறுத்தி அவனை ஏறிட்டு பார்த்தார். ராஜாவின் சிவந்த நிறத்தையும் முகத்தையும் பார்த்தவர், ஓ, நீங்க அவங்க ஆளா? துஷ்டிக்கு வந்திருக்கீங்களா? துஷ்டியா? திடுக்கிட்டான் ராஜா. ஆமாம், ஐயரு நேத்து ராத்திரி காலமாயிட்டாரே, அதுக்கு தானே வந்திருக்கீங்க. பாவம், அவர் மகன் வரணும்னு காத்துட்டு இருக்காங்க. மகன் வந்தாதானே எல்லா காரியமும் நடக்கணும். பரபரத்தான் ராஜா. அவர் வீடு எங்க இருக்கு? அதோ தெற்கால சிவன் கோயில் இருக்குல்ல, அதை ஒட்டி ஒரு தெரு போகும், அதிலே கடைசி வீடு. பார்த்தாலே தெரியும், சாவு வீடாச்சே, தெருவிலேயே சனம் நிற்கும். வேகமாக காரை கிளப்பினான் ராஜா. அந்த வீடுதான் பழைய வீடு. திண்ணைக்காரை பெயர்ந்து மேலே ஓடுகள் சரிந்து மூங்கில் குச்சிகள் நீட்டி கொண்டிருக்க இற்று போன தூண்களும் சுவரும் எந்த மலைக்கோ இடிந்து விழ காத்திருந்தன. வாசற்படியிலும் திண்ணையிலும் இருப்பு கொள்ளாமல் தவித்தபடி ஏழெட்டு பேர். டிவிஎஸ் வண்டியின் அருகில் பொறுமை இழந்து அடிக்கடி கை கடிகாரத்தை பார்த்தபடி கடுகடுத்த முகத்துடன் சாஸ்திரிகள், நான் சுந்தரேசன் நண்பன் என்று தயக்கத்துடன் கூற, சுந்தரேசன் வரலையா என்று காரின் உள்ளே எட்டி பார்த்தனர். உள்ளே போங்க, எப்பதான் அவன் வரப்போறான், ராத்திரி போன உயிர் எத்தனை நேரம் போட்டு வச்சிருக்கிறது. சலிப்பான குரல்களை கடந்து மெல்ல குனிந்து உள்ளே வந்தான். வீட்டின் உட்புறம் இன்னும் மோசமாக இருந்தது. மேடும் பள்ளமுமான தரை, ஓடுகள் உடைந்து கூரை ஆங்காங்கே பொத்தல் பொத்தலாய் பல்லிழித்தது. பஞ்சாபகேஷ ஐயரை தாழ்வாரத்தில் கிடத்தி இருந்தனர். ஒரு காலத்தில் உயரமும் பருமனுமாக இருந்திருக்க வேண்டும். சுந்தரேசனும் உயரம்தானே. இப்போது முகமெல்லாம் பஞ்சு பஞ்சாக அடர்ந்திருக்க உள்வாங்கிய கண்களும் ஒட்டி உலர்ந்த தேகமுமாக எலும்புக்கூடாக கிடந்தார். தலைமாட்டில் சுருண்டிருந்த அழுக்கு துணி மூட்டையை அசைத்தாள் ஒரு பெண். மாமி, சுந்தரேசனோட ஃப்ரெண்டா வந்திருக்காரு பாருங்க. மூட்டை அசைந்தது. தலையை தூக்கி இடுங்கிய கண்களால் பார்த்தாள் கல்யாணி அம்மாள். கணவரை போலவே சுருங்கிய மேனி, பஞ்சாக பறந்த தலை. யாருன்னு தெரியலையே. முணுகலாக வந்தது குரல். நான் சுந்தரேசனோட நண்பன். நண்பனா? கூட வேலை பார்க்குறீங்களா? ஒரு வினாடி யோசித்தவன் ஆமாம் என்றான். சுந்தரேசன் ஏன் வரல? தந்தி கிடைச்சது இல்லையா? கிடைச்சது தானே. நீ வந்திருக்க, போன் செய்தா சுவிட்ச் ஆஃப்னு வந்ததான். ஏன் இன்னும் அவன் வரல?
தொண்டையை செருமி கொண்டான் ராஜா. அவன் இப்ப சென்னையில இல்ல, ஆபீஸ்ல வடக்க ரொம்ப உள்ள அடங்கிய ஊருக்கு அனுப்பியிருக்காங்க. செய்தி சொல்ல முடியல, மொபைல்ல பேச முடியல, அதான் நான் வந்தேன். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இத்தனை கோர்வையாக பேச முடிந்தது என்று. சற்று மௌனித்தாள் கல்யாணி. கொஞ்சம் என் கூட வரியா என்று கையூன்றி எழுந்தவள் கொள்ளை பக்கம் நகர்ந்தாள். அவளை பின்தொடர்ந்தான் ராஜா. கொள்ளைப்புறம் செடிகள் நீரின்றி காய்ந்து கிடந்தன. கால் வைக்க முடியாமல் இலை சருகுகள். கிணற்றின் சுவரில் சாய்ந்து கொண்டாள் கல்யாணி அம்மா. சுந்தரேசனோட ஃப்ரெண்டுன்னு சொல்ற சுந்தரேசன் எங்களை பத்தி சொல்லியிருப்பான். இங்க நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சுப்பா. வீட்டு பேர்ல கடன் வாங்கி அடைக்க முடியாம மூழ்கி விட்டது. அடுத்த மாசம் காலி செய்ய சொல்லிட்டாங்க. சுந்தரேசனுக்கு அங்க சொற்ப சம்பளம் தானா, அதுலேயும் வாயை கட்டி வயித்த கட்டி எங்களுக்கு ஏதோ அனுப்புவான். போரும் பொறாமையுமா தான் இருக்கு. அவனும் தான் பாவம், என்ன செய்வான்? ஏற்கனவே அரை வயிறு தான் சாப்பிடுவோம். மாமாவுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. இப்ப ரெண்டு மாசமா பணம் அனுப்புறதில்ல. வேலை பார்க்குற இடத்துல எதுவும் பிரச்சனையா? மாமாவோட சாவுக்கு நோய் மட்டும் காரணம் இல்லப்பா, பசி பட்டினி. நாங்க சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆகுது. அளவும் தெம்பில்லாமல் விசும்பினாள் கல்யாணி அம்மாள். நெஞ்சே வெடித்தது போல இருந்தது ராஜாவுக்கு. நடுங்கும் மெல்லிய விரல்களால் அவன் கையை பற்றி கொண்டாள் கல்யாணி அம்மா. சொல்லவே சங்கடமா இருக்குப்பா. இப்ப மாமாவை கொண்டு போய் நெருப்புல வைக்க கூட கையில ஒரு பைசா கிடையாது. கல்யாணி அம்மாவின் சுருங்கிய கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. சுரீர் என்றது ராஜாவுக்கு. கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். மாமாவுக்கு செய்ய வேண்டியதை குறைய இல்லாம செஞ்சிடலாம். எத்தனை செலவானாலும் பரவாயில்ல. இப்ப நடக்க வேண்டிய காரியம் தான் முக்கியம். சுந்தரேசனுக்காக காத்திருக்க வேண்டாம், ஆக வேண்டியதை பார்ப்போம். கல்யாணி அம்மாவை பரிவுடன் அணைத்தபடியே உள்ளே வந்தான் ராஜா. பணம் செலவழிக்க ஆல்ரெடி என்று தெரிந்தவுடன் பரபரப்பு ஏற்பட்டது அங்கே. அடுத்த ஒரு மணி நேரத்தில் யாரோ பங்காளி கொல்லி போட முன்வர பஞ்சாபகேஷ ஐயர் சுடுகாடு நோக்கி பயணமானார். வீடு கழுவியதும் புறப்பட தயாரான சாஸ்திரிகளை பிடித்து திண்ணையில் உட்கார வைத்தான். மறுநாள் செய்ய வேண்டிய சடங்கு என்ன என்று கேட்டு அதற்கான பணத்தை கொடுத்தான். அடுத்த நாள் சுடுகாட்டில் பால் ஊற்றி அஸ்தி சேகரித்தனர். அதன் பின் பத்து நாள் காரியங்களுக்கும் முதல் நாளே பணம் கொடுத்து குறைவில்லாமல் செய்ய சொன்னான். பத்தாம் நாள் ஒன்றன் சவண்டி சுபம் என்று எல்லாவற்றிற்கும் பார்த்து பார்த்து பணம் செலவழித்தான். பக்கத்து டவுனில் காரைக்காலில் லாட்ஜில் தங்கியிருந்து தினமும் இரவு வந்து மறுநாள் சடங்குக்கு பணம் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி விடுவான். எல்லாம் முடிந்து தங்கியிருந்த ஓரிரு உறவினர்களும் கிளம்பிவிட கல்யாணி அம்மாள் தனியாக முற்றத்து குரட்டில் உட்கார்ந்திருந்தாள். என்னம்மா, எல்லாம் குறைவில்லாம நடந்து முடிஞ்சிருச்சு இல்லையா என்று கேட்டபடி கல்யாணி அம்மாவின் பக்கத்தில் உட்கார்ந்தான் ராஜா. கல்யாணி அம்மாள் கண் கலங்கினாள். ஆதரவுடன் அவன் தோளை பற்றி கொண்டாள். நீ யாரோ எவரோ, சுந்தரேசன் வேற வரலையே, கையிலையும் காசுலையும் தவிச்சிட்டு இருந்தப்ப கடவுள் மாறி வந்த, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்ச, ஒரு வாய் தண்ணீர் கூட இங்க குடிக்கல. சுந்தரேசன் வந்திருந்தா கூட இப்படி செஞ்சிருப்பானான்னு தெரியல. நல்லா இருப்படா குழந்தை, பகவான் உனக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார். சற்று நெகிழ்ந்தான் ராஜா. நானும் உங்க பிள்ளைதாமா, அவன் இடத்துல இருந்து செய்ய உரிமை எனக்கு இல்லையா? அது இருக்கட்டும், மேற்கொண்டு என்ன செய்ய போறீங்க? என் கூட சென்னைக்கு வந்துடுறீங்களா? ஆமாப்பா, நான் கூட அதான் நினைச்சேன். இனிமே இங்க என்ன இருக்கு எனக்கு? சுந்தரேசன் திரும்பி வர்ற வரைக்கும் உங்க வீட்லயே ஒரு ஓரமா ஒண்டிக்கிறேனே. எங்க வீட்லயா? நெளிந்தான் ராஜா. கொஞ்ச நாள் தானப்பா, அப்புறம் எனக்காக ஒரு ரூம் பார்த்து கொடு. உனக்கு சுமையா இருக்க மாட்டேன்ப்பா. அப்பளம் இடுவேன், வடகம் பிழிவேன். சென்னையில இது மாதிரி செஞ்சு நல்லா சம்பாதிக்கலான்னு சொல்லுவாங்களே.
முடிஞ்ச அளவு செய்து உனக்கு உதவியா இருப்பேன். உங்க பிள்ளை நான் இருக்கும்போது நீங்க ஏமா கஷ்டப்படணும்? அங்கே ஒரு டீசெண்டான ஹோம்ல உங்க சேர்க்க ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோம்னா ஆசிரமமா? நீங்க நினைக்கிற மாதிரி அனாதை ஆசிரமம் இல்லம்மா. வசதியானவங்க கூட வீட்டுல பாத்துக்க முடியாம பெரியவங்கள அங்கதான் சேர்ப்பாங்க. மாசம் மாசம் பணம் கட்டிடுவேன். உங்களுக்காக தனி ரூம், ஃபோன், அட்டாச்சு பாத்ரூம், டிவின்னு எல்லா வசதியும் இருக்கும். சுட சுட சாப்பாடு வேலை வேலைக்கு உங்க ரூம் தேடி வரும். அங்கேயே கோயில், பிரார்த்தனை ஹால், பஜனை அப்படின்னு பொழுது நல்லா போகும். வார வாரம் மெடிக்கல் செக்கப்பும் உண்டு. அப்புறம் மாமாவோட அஸ்தியை காசியில கங்கையில கரைக்க ஏற்பாடு செஞ்சுட்டேன். ஹோம்லயே உங்களை பத்திரமா காசிக்கு அழைச்சிட்டு போய் வருவாங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகுமே. உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம், அது ஏன் பொறுப்பு. ரொம்ப நல்ல மனசுப்பா உனக்கு. இதுக்கெல்லாம் பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? சுந்தரேசன் வந்ததும் உன்னை பத்தி சொல்லணும். எப்போ வருவான்? ரெண்டு மூணு மாசம் ஆயிடுமா? அது சொல்ல முடியாது, மேலேயும் ஆகலாம். சட்டனை எழுந்து வெளியே வந்தான் ராஜா. அந்த இல்லம் கல்யாணி அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போய்விட்டது. எல்லா வசதிகளுடன் கூடமாட பேசி பழக அவரை ஒத்த மூதாட்டிகள் காசிக்கு போய் வர குரூப்பான பயணத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். பிடிச்சிருக்கா அம்மா? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்காக ரொம்ப மெனக்கெடுற. என்னால பதிலுக்கு மனசார வாழ்த்து தான் முடியும். நல்லா இருப்ப கண்ணா. உங்க அம்மா அப்பா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி ஒரு பிள்ளையை பெற்றிருக்காங்களே, எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்படா. ராஜாவின் தலையை தொட்டு வாழ்த்தினாள். அவசரமாக கண்ணீரை துடைத்து கொண்டான் ராஜா. சரிம்மா, நான் போய் ரிஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு வரேன் என்று கிளம்பினான். மேலாளர் பெரிய லெக்சர் புத்தகத்தை பிரித்து வைத்தார். பெயர் சொல்லுங்க. கல்யாணி அம்மா. வயது எழுபது. கணவர் பஞ்சாபகேஷ ஐயர். இப்போ உயிரோட இல்லை. ஒரே மகன் சுந்தரேசன், அவனும் இறந்துட்டான். அப்போ நீங்க யாரு? உறவினரா, நண்பரா? ரெண்டும் இல்லை. பார்க்க போனா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு முன் அவங்க யார் எவர்னே எனக்கு தெரியாது. மேலாளர் நிமிர்ந்தா. அப்ப எதுக்கு அவங்களுக்காக முழு பொறுப்பையும் ஏத்துக்கிறீங்க? கடன் சார், நன்றி கடன். புரியலையே. சொல்றேன் சார். பதினைந்து நாட்களுக்கு முன் சென்னையில நானும் என் மனைவியும் என் அம்மாவோட கடை தெருவுக்கு வந்தோம். கார் கதவை திறந்து என் அம்மா ரெண்டு அடி தான் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ அவங்கள நோக்கி ஒரு பைக் சீறிட்டு வந்தது. நான் பதறி போய் உறைஞ்சு நின்னுட்டேன். அப்போ அந்த வழியா போன ஒரு இளைஞன் மின்னல் மாதிரி பாய்ந்து எங்க அம்மாவை பின்னாலே தள்ளிவிட்டான். பைக் வேகமாக கடந்து போய்விட்டது. எல்லாம் சில நொடியிலேயே நடந்தது. என் அம்மா நூல் இலையிலே உயிர் பிழைச்சதை உணரவே எனக்கு சில நொடிகள் ஆயிடுச்சு. நானும் என் மனைவியும் கீழே விழுந்த என் அம்மாவை எழுப்பி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒண்ணுமில்லையேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த இளைஞனை பத்தின நினைவே வந்தது. அவனை போய் பாருடான்னு என் அம்மா பதறினாங்க. என் அம்மாவை தள்ளி விட்டு காப்பாத்தின அந்த இளைஞன் தடுமாறி ரோட்டிலே விழுந்து மயங்கி கிடந்தான். ரோட்ல இருந்த கூரான கல் பின் மண்டையில குத்துனதுனால ரத்தம் ஏராளமா வெளியேறி இருந்தது. அப்படியே அவனை தூக்கி கார்ல போட்டு நர்சிங் ஹோம்ல சேர்த்தோம். மனைவியை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு அம்மாவோட அவன் நினைவு திரும்புறதுக்காக காத்திருந்தோம். ரெண்டு மணி நேரம் கழிச்சு கண் விழிச்சான். மெதுவா திக்கி திக்கி அவனை பத்தி சொன்னான். அவன் பேர் சுந்தரேசன். அப்பா பஞ்சாபகேச ஐயர், அம்மா கல்யாணி அம்மா. ரெண்டு பேரும் காரைக்கால் பக்கத்துல நிரவிலேயே இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். சுந்தரேசனுக்கு இங்க சுமாரான வேலை தான். அதுவும் இப்ப வேலை போயிடுச்சு. வேற வேலை தேடிட்டு இருந்தான். நான் அவனுக்கு ஆறுதல் சொன்னேன், நல்லபடியா பொழைச்சு எழுந்துரு, அதுக்கப்புறம் நானே உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன். எங்க அம்மாவை காப்பாத்திருக்க, அந்த நன்றிக்காக உனக்கு எந்த உதவி வேணாலும் செய்ய காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அவன் கண் கலங்க என்னை பார்த்து கும்பிட்டான். டாக்டர்கிட்ட அவனை நல்லபடியா கவனிக்கும்படி சொல்லி மருத்துவ செலவுக்கு பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தேன். இரவு பத்து மணிக்கு ஃபோன் வந்தது. தலையில குத்தின கல் ஆழமா குத்துனதுனால மூளை பாதிச்சு இரத்த குழாய் வெடிச்சு இறந்து போயிட்டதா சொன்னாங்க. பதறி போயிட்டேன். என்னை காப்பாத்த போய் அவன் உயிரை விட்டுட்டானேன்னு அம்மா புலம்புனாங்க. உடனே என்னை அவங்க ஊருக்கு போய் அவங்க அப்பா அம்மாவை கையோட கூட்டிட்டு வந்து பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லி என்னை விரட்டினாங்க. நானும் ராத்திரியே கார்ல கிளம்பி பொழுது விடிய அவங்க ஊருக்கு வந்தேன். அங்க போய் பார்த்தா பிள்ளை இறக்க அதே நேரத்தில் அப்பாவும் இறந்து கிடந்தாரு. அங்க இருக்க வறுமை சூழ்நிலை என் மனசை ரொம்பவே பாதிச்சிடுச்சு. அதனால சுந்தரேசன் இறந்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்லாமலே அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டியதை நானே செலவழிச்சு செஞ்சேன். அவன் வேலை விஷயமா வடநாடு போயிருக்கிறதா போய் சொல்லி அவங்க அம்மாவையும் கையோட கூட்டி வந்து உங்க ஹோம்ல சேர்த்துட்டேன் என்று கூறி முடித்தான். மேலாளர் சிலையாக உறைந்திருந்தார். ஐயோ, பிள்ளை செத்ததா உங்களுக்கு தெரியாதா? தெரியாது சார். அங்க நிரவிக்கு போய் நிலைமையை பார்த்ததும் என் அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஃபோன் செய்து விவரத்தை சொல்லி சுந்தரேசனுக்கும் அவங்க முறைப்படி இறுதி கடன் செய்ய ஏற்பாடு செய்ய சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு பிள்ளை இறந்த செய்தி தெரிய வேண்டாம் சார். ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி சமாளிச்சுடுவேன். இனி அவங்களுக்கு பிள்ளையா இருந்து காப்பாத்துறது என் பொறுப்பு. மேலாளர் நெகிழ்ந்தார். ரொம்ப பெரிய மனசு சார் உங்களுக்கு. எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்க இந்த காலத்துல ஒரு அம்மாவை தத்தெடுக்கிற பெரிய மனசு யாருக்கு வராது சார். இதுலயே உங்க நம்பர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எழுதுங்க. ஆயிரத்துல ஒருத்தர் சார் நீங்க என்று பாராட்டினார். ராஜா எழுத மேலாளர் அதிர்ந்தார். என்ன சார் உங்க பேர் ராஜா முகமது இக்பால்னு எழுதுறீங்க, நீங்க முஸ்லீமா? ஆமா. அதனால என்ன? நீங்க முஸ்லீம், அவங்க இந்து பிராமின், நீங்க எப்படி சார் அவங்கள அம்மா? தடுத்தான் ராஜா. அன்னைக்கு புயல் மாதிரி வந்து என் அம்மாவை காப்பாத்தினானே சுந்தரேசன். அப்பா அவன் எங்க அம்மாவை என்ன மதம் என்ன ஜாதின்னு பார்த்துட்டா ஓடி வந்து காப்பாத்தினான். ஒரு அம்மாவை காப்பாத்தணுங்கிற வெறி மட்டும்தானே அவனை ஓடி வர வச்சது. நர்சிங் ஹோம்ல கண் விழிச்சதும் அவன் கேட்ட முதல் கேள்வியே அம்மா நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு ஒன்றும் அடிபடலையேன்னு தான் கேட்டான். அவன் பார்க்காத பேதத்தை நான் ஏன் சார் பார்க்கணும்? உலகத்திலே அம்மாங்கிற சொல்லுக்கு ஜாதி மதம் இனம் எதுவும் கிடையாது சார். அதுக்கு ஒரே அர்த்தம் அன்பு தான் சார். எங்க அம்மாவுக்கு உயிர் கொடுத்த அவனுக்கு நான் செய்ய வேண்டிய காணிக்க கடைசி வர அவனோட அம்மாவை பார்த்துக்கிறதான் சார். வர்றேன் சார், எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. சிரித்தபடி வெளியேறினான் ராஜா. கை கூப்பிட்டபடி எழுந்து விடை கொடுத்தார் மேலாளர்.